Sai Om Sai Om Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு சில அற்புத நிலைகளை நம்ம பார்க்க போகிறோம் சாய்ராம். நம் அனைவருக்குமே தெரியும், பாபா வாழ்ந்து கொண்டிருக்கும் தெய்வம், இயங்கிக் கொண்டிருக்கும் தெய்வம், நடமாடி கொண்டிருக்கும் தெய்வம் என்று. ஒவ்வொரு பக்தர்களுடைய வாழ்க்கையிலையும் பாபா வந்து உள்நுழையும் பொழுது அந்த பக்தருடைய மனநிலையை தெளிவுபடுத்தி சீர்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில குறிக்கோள் என்னும் அவங்க லட்சியத்தை நம்ம சத்குரு பாபா வந்து நிறைவேற்றி கொடுக்க ஒரு வழித்துணையா, ஒரு குருவா, ஒரு கடவுளா, ஒரு தாயா, ஒரு தந்தையா பாபா நம் அனைவருக்கூடயே இருக்காரு சாய்ராம். அதன் வரிசையில நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா யாருக்காக எத்தனை தூரம் புறப்பட்டு அவர் ஷிரடிக்கு வந்தாரோ அந்த மக்கள், ஷிரடி மக்கள் எல்லாமே ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள் என்று சச்சரிதம் சொல்லுது. அதே போல அங்குள்ள மக்கள் மட்டுமே ஆசீர்வாதிக்கப்பட்டவர்கள் அல்ல, இந்த உலகத்துல பாபாவை நினைக்கிற ஒவ்வொரு புனிதமான ஆத்மாவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எல்லா ஜீவராசிகளும் இப்ப நம்மளை போன்ற மனிதர்கள் இந்த காலகட்டத்துல நம்ம வாழும் பொழுது எவ்வளையோ சோதனைகளுக்கு நம்ம உள்படுறோம் சாய்ராம். இந்த சோதனையிலிருந்து நம்மளை விடுவிக்க ஒரு தெய்வம் அவதரிக்காதா? அந்த தெய்வம் நம்மளை காப்பாத்தாதா? இவ்வளவு சொந்த பந்தங்கள் இருக்காங்களே, எல்லோரும் நம்மளை கைவிடுறாங்களே, ஆனால் நம்ம தெய்வத்தை நாடி போறோமே, யார் நம்மளுக்கு உதவி பண்ணுவா என்ற மனநிலையில நம்ம தெய்வத்தாண்ட முறையிடும் பொழுது சத்குருக்கள் பாபாவை போன்ற புண்ணிய ஆத்மாக்கள் நமக்கு தோன்றி இந்த பிறவியில நம்ம பாபாவை வணங்குற பாக்கியத்தை முதல்ல நம்மளுக்கு கொடுத்தது பாபாவுக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றிகளை எப்பொழுதுமே நம்ம தெரிவிப்போம் சாய்ராம். அதே போல பாபாவுடைய அற்புத லீலைகளை நம்ம தொடர்ந்து ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம் சாய்ராம். நாம் அனைவருக்குமே தெரியும் சாய்ராம், நம்ம சச்சரிதத்தில் படிக்கும் பொழுது பாபாவுடைய அற்புதமான நிலைகளை நம்ம சச்சரிதத்தில் தொடர்ந்து படிச்சிருப்போம். உதாரணத்துக்கு முதலாம் அத்தியாயத்தில் எடுத்துக்கணும்னா காலரா நோயை பாபா எவ்வாறு விரட்டினார் என்ற ஒரு அத்தியாயம், முதல் அத்தியாயம் வருது. இந்த அத்தியாயத்துல பாபா என்ன சொல்றாரு? பாபா வந்து வீடுதோறும் தனது உணவை பிச்சையா யாசகமா கேட்டுதான் பாபா சாப்பிட்டாரு. அப்படிப்பட்டவருக்கு எதுக்கு கோதுமை அரைக்கிறதுக்கு நோக்கம் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பொழுது சில பெண்மணிகள் பாபாவுடைய அந்த திருகையை நவுத்தி கோதுமை அரைக்க முன் வர்றாங்க. முதல்ல பாபா வந்து கோவசாடுகிறாரு. அதன் பிறகு பாபாவுடைய நாமத்தை சொல்லி அந்த பெண்மணிகள் அந்த கோதுமையை அரைச்ச பிறகு பாபா ஏன் இவ்வளோ கோதுமை அரைக்கிறாரு, பாபாவுக்கு வீடோ உறவினரோ மனைவியோ இல்லாத போது ஏன் இவ்வளோ அரைக்கிறோம், இது வந்து பாபா நம்ம மேலே இருக்க அன்பின் காரணமாக நம்மளுக்கு பகிர்ந்து கொடுத்து வரான்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோட அரைக்கும் பொழுது பாபா ஒரு கேள்வி எழுப்புறாரு. இது வந்து உங்க அப்பா வீட்டு சொத்தா, தடங்களின்றி நான் சொல்லுவதை நீங்க கேளுங்க, இந்த மாவெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஊருடைய எல்லையில கொட்டுங்க அப்படின்னு பாபா சொல்லும் போது ஊர் மக்கள் அந்த அந்த பெண்மணிகள்லாம் ஆச்சரியப்படுறாங்க. ஏன் பாபா இது போல சொல்றாரு, கோதுமை அரைச்சி ஏன் பாபா வந்து எல்லையில கொட்ட சொல்றாரு? ஆனால் அப்புறம் தான் தெரியுது, பாபா வந்து சீரடியில வந்து காலரா நோய் வந்து பரவி கொண்டு இருக்கிறது. இதன் காரணமாக பாபா அந்த திருகையில அரைச்ச அந்த புனிதமான கோதுமையை ஊர் எல்லையில கொட்ட சொல்லி இந்த நோயை முழுமையா சீரடிக்குள்ள வராம பாபா தடுத்து நிறுத்திருக்காரு. கோதுமைக்கும் என்ன ஒரு அதிசயம் இருக்கு என்ற கேள்வி பக்தர்கள் மனசில் அப்போ எழும்பொழுது பாபா வந்து அந்த கோதுமை மாற்றம் அரைக்கல, அந்த நோய்க்கு காலரா நோய்க்கு மருந்தாக இந்த கோதுமை அரைச்சி ஊர் எல்லையில கொட்டும் பொழுது அந்த காலரா கிராமத்துல வராம பாபா மக்களை சேஃபா காப்பாத்தி கொடுத்தாரு சாய்ராம். இது போல அற்புதமான பாபாவோட லீலைகள் இன்னொன்னு நம்ம பார்க்க போறோம். அதே போல ஷிரடியில பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட வந்து மனிதர்கள் வந்து நோய் நொடியோட பாபாண்ட வரும்பொழுது பாபா அவருடைய சஞ்சீவி முதி மூலம் குணப்படுத்தினார். அதே போல தொழுநோய் அடியவர்களுக்கு தாமே முன் வந்து தாமே ஒரு மருத்துவராகவும் இந்த போல வியாதிகளை பாபா வந்து குணப்படுத்தி கொடுத்தார். அதே போல பார்த்தீங்கன்னா பாபா வந்து ஷிரடியில வாழும் ஒரு பரமாத்மா. ஏன்னா ஷிரடி மக்களுக்கு பிரிதொரு தெய்வம் தெரியாது, அவங்களுக்கு பாபா தான் கடவுள். அதே போல பாபா தன்னை ஒரு பொழுதுமே நான் கடவுள் என்று பாபா சொன்னதே கிடையாது. அவருடைய பணிவான ஒரு சேவகன், அவருடைய வேலைக்காரன், அல்லாவே காற்பவர், அல்லாவே தீர்ப்பவர், அவரை எப்பொழுதும் உறுதியா பற்றி கொள்ளுங்கள் என்று பாபா அடிக்கடி சொல்வார். அல்லாவே எஜமானர் என்ற பாபாவுடைய நாமம் எப்பொழுதும் நம் மனசுக்குள் இருக்கும் சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா பாபா வந்து அவர் வாழ்ந்த துவாரகமாயில எப்பொழுதுமே விளக்குகள் ஏற்றது பாபாவுடைய ஒரு அற்புதமான நீலை. இந்த நீலைக்கு பாபாவுக்கு என்ன தேவைப்படுது? பாபா கடைக்காரங்கிட்ட சென்று எண்ணெய்களை கேட்டு எப்பவுமே துவாரகமாயில வெளிச்சத்தை கொடுப்பாரு. ஏன்னா வெளிச்சம் இருந்தால் அந்த இடத்துல எப்பொழுதுமே ஐஸ்வர்யம் இருக்கும், தெளிவு இருக்கும் என்ற பாபாவுடைய நம்பிக்கையோட பாபா எண்ணெய் வந்து கேட்டு துவாரகமாயில வந்து விளக்குகளை ஏற்றாரு. ஒரு காலகட்டத்தில் அந்த எண்ணெய்க்காரர்கள் என்ன பண்றாங்க, பாபாவுக்கு எண்ணெய் தர மறுக்கிறாங்க. மனம் தளராத பாபா உடனே துவாரகமாய்க்கு வர்றாரு. அவங்களால என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, என்ன நீங்க கொடுக்கல பரவாயில்ல, துவாரகமாய் தருவா, அந்த தாய் தருவான்னு சொல்லிட்டு பாபா பேசிக்கிட்டே வர்றாரு. வந்து அந்த எண்ணெய் கோவிலையை எடுக்கிறாரு. அதுல ஒரு பானையிலிருந்து தண்ணியை எடுத்து கொஞ்சம் தான் அருந்துறாரு. மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து விளக்குகளை ஊற்றி பாபா வந்து தீபத்தை ஏத்துறாரு. இதை பார்த்த வணிகர்கள் ரொம்ப ஒரு ஆச்சரியத்துல இருக்காரு. எப்படி தண்ணியில வந்து இவர் விளக்கை ஏத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்துல இருக்கும் பொழுது அப்போ அவங்களுக்கு தோன்றிய விஷயமே என்னன்னா, பாபா வந்து மகான், அதுக்கும் மேல பாபா கடவுளின் அவதாரம் என்று அந்த நேரத்துல அங்கிருக்க மனிதர்கள் எல்லாமே உணர்ந்து பாபாண்ட சாஷ்டாங்கமாக மன்னிப்பும் கேட்டாரு. பாபா வந்து எதிர்காலத்துல ஜாக்கிரதையா இருக்கணும் நீங்க எல்லாம் அந்த நேரத்துல அறிவுறுத்தியிருப்பாரு. இது போன்ற பாபாவுடைய அற்புத நிலைகள் நிறைய இருக்கு சார். அதே போல வந்து குழந்தை கபர்தேவருடைய பிளேக் வியாதி, அமராவதியை சார்ந்த குழந்தை கபர்டேவோடைய பிளேக் வியாதி. ரொம்ப நாள் அந்த அம்மா வந்து தன்னுடைய குழந்தையோட ஷிரடியில் இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து கடுமையான ஜரம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அந்த ஜரத்தை விடுவிக்க அவங்க ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணியிருப்பாங்க. அப்போ பாபாண்ட அனுமதி கேட்கும் பொழுது பாபா வந்து லெண்டிக்கு போயிட்டு நேராக பாபாவுடைய சமாதி மந்திர் இப்போ இருக்கிற இடத்துல பாபா வரும்போது அந்த அம்மா அனுமதி கேட்பாங்க. என்னுடைய பையனுக்கு பிளேக் கட்டிகள் உடம்புல இருக்கு, அதை குணமாக்கணும் சாய்நாதா அப்படின்னு சொன்ன உடனே பாபா என்ன பண்ணுவார், மேகத்தை பாரு, அதில் எப்படி இருள் சூழ்ந்திருக்கு, கொஞ்ச நேரத்தில் அந்த இருள்லாம் நீங்கிடும் சொல்லிட்டு பாபா வந்து தன்னுடைய கஃப்னியை தூக்கி அந்த பையனுடைய வயிற்றுல இருக்க அந்த பிளேக் கட்டியை பாபா தன்னுடைய உடம்புல காட்டுவார். அப்போ அங்க இருக்க பக்தர்கள்லாம் என்ன நினைப்பாங்க, ஞானிகள் வந்து தன்னுடைய பக்தருடைய நலத்தை கவனிக்க இந்த பிறவி எடுத்திருக்காங்க அப்படின்னு மனிதர்கள் சொல்லுவாங்க. அதே நேரம் பாபாவும் சொல்லுவார், எனது பக்தர்களுக்காக நான் எவ்வளவு துன்பத்தையும் நான் தாங்கியிருக்கேன், தீர்க்க முடியாத பல பிரச்சனைகள் பாபாவே தீர்த்து தன்னுடைய உடம்புல அந்த நோயை வாங்கி பாபாவே பல பக்தர்களோட வாழ்க்கையில விளக்கேற்றி கொடுத்திருக்காரு. இதுக்கு உதாரணம் இந்த அமராவதியை சார்ந்த திருமதி கபர்டே குடும்பம் வந்து பார்த்துருக்கு பாபாவுடைய லீலைகள். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஷிரடியில் பலத்த மழை பெய்யுது. இந்த பலத்த மழை பெய்யும் பொழுது ஊர் மக்கள் எல்லாமே, அந்த கிராம மக்கள் எல்லாமே என்ன பண்றது என்று யாருக்குமே தெரியல. எல்லாமே பாபா ஆண்ட அனுமதி கேட்டு பாபாண்ட போறாங்க. அப்போ பாபா என்ன பண்றாரு, அவருடைய மசூதியிலிருந்து வெளியே வந்து ஒரு தடி எடுத்து அதை வந்து ஓங்கி தரையில அடிக்கிறார். அடிச்சு மேகத்தை பார்த்து சொல்றாரு, அடங்கி நிறுத்தி இரு உன் சீற்றத்தை அப்படின்னு சொன்ன கொஞ்ச நேரத்திலே அந்த இடியும் மழையும் புயலும் பாபாவுக்கு சொல்லுக்கு ஆணைக்கு கீழ்ப்படைஞ்சு அந்த மழை நிற்குது சைராம். இது போல எண்ணற்ற அற்புதங்கள் பாபாவுடைய லீலைகள் இருக்கு சைராம். அவருடைய அற்புத லீலைகளை தொடர்ந்து படிப்போம். சாய்நாதர் அருள் அனைவருக்குமே கிடைக்கட்டும் சாய்ராம். நம் அனைவருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர், ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.